இன்று ஒரு உண்மை சம்பவம். அரியலூர் ரயில் விபத்து புரட்சிப்படை 1987. 1987 மார்ச் மாதம் 15ஆம் தேதி அரியலூர் ரயில் நிலையத்திற்கும் செல்லக்குடி ரயில் நிலையத்திற்கும் இடையில் உள்ள மருதையாறு ரயில் பாலத்தில் நடந்திருக்கும் ஒரு விபத்து. இவ்விபத்து நடந்ததற்கான காரணங்கள் என்ன, அது பற்றிய முழுமையான தகவல் வாங்க கேட்போம்.
பத்திரிகைக்காரர்கள் பேனா முனைகளை தீட்டிக் கொண்டு என்னை பார்த்து கொண்டிருங்கள். மீடியா சொந்தங்கள் உங்களுடைய கேமராக்களை என் பக்கம் திருப்புங்கள்.
1987 மார்ச் மாதம் 14ஆம் தேதி இரவு சென்னையில் இருந்து திருச்சிக்கு மலைக்கோட்டை விரைவு ரயில் கிளம்புகிறது. அரியலூருக்கும் செல்லக்குடிக்கும் இடையில் உள்ள மருதையாறு ரயில்வே பாலத்தை கடந்துதான் திருச்சிக்கு போய் சேரணும். பொதுவாக மலைக்கோட்டை ரயில் 4 மணி.
முழுமையான வீடியோ ரிலேட்டில் கொடுத்துருக்கேன், உள்ளே போய் பார்த்துக்க.